வர வீடியோவில் என்னுடைய பேரனை வந்து உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ பேரனுக்கு வந்து இப்போ தான் மொட்டை அடித்து காதெல்லாம் குத்திட்டு வந்திருக்கிறோம், விருந்தெல்லாம் போட்டிருக்கோம். அந்த இதெல்லாமே கொஞ்சம் வந்து செய்யலாம். இதுவே எனக்கு வந்து ஒரு முஸ்லீம் அவர் தான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. பாக்ஸில் போட்டு நம்ம ஜனனிக்காக அதை எடுத்துகிட்டு போகிறேன் நான். பாருங்கள், பார்க்கறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஜீரக சம்பா வடி dum biryani தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். என்னம்மா வடி dum biryani தான் நீங்கள் பார்க்குறீங்க. அரிசியை வந்து தனியாக வேக வச்சு அதை வந்து வடிச்சிட்டு இந்த மசாலோட சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்து இந்த பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்லெல்லாம் போய் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதே டேஸ்ட்டோடய மாறாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நல்லா உதிரியாகவும் நல்லா சாஃப்டாகவும் பிரியாணி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். எப்படி செய்யலான்றதை பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை ஊற்றி வைக்கும்போது இதில் தான் நம்ம வந்து ஜீரக சம்பா அரிசியை இதில் போட போகிறோம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கணும். சேர்க்கும் போது தான் அரிசியில் வந்து நல்லா வரும். இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டும் போது இந்த உப்பும் வந்து போயிடும். அப்போ அதனால் நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், கல் உப்பு. இப்போ நல்லா இது வந்து தண்ணி வந்து கொதிக்கட்டும். இந்த சைடு அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ அளவுக்கு நான் வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே அன்னாச்சி மொக்கு ஒன்று போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏழு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஏழு கிராம்பு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பட்டை வந்து இந்த பீஸ் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இப்போ நாலு பீஸ் அளவுக்கு பட்டை. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா நம்ம உதுத்து விட்ட மாதிரி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிரியாணிக்கு தகுந்த அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா செவந்து வந்துட்டாலே உங்களுக்கு வந்து பிரியாணி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் கருக விட்டுறக்கூடாது, நல்லா ப்ரௌன் ஆயிடணும் அந்த மாதிரி. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், முக்கால் கிலோ அரிசிக்கு நான் வந்து இதில் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது கால் கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்துக்கிட்டேன். அதில் கால் கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும், முக்கால் கிலோவுக்கு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதிலேயே போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே கொத்தமல்லி இலை, புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம், ஃபைனலாக போட வச்சுக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து நாலு தக்காளி எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேயே வந்து என்ன பண்ணியிருக்கேன், மூணு கரண்டி, அதாவது சட்னி கரண்டியில் மூணு கரண்டி அளவுக்கு, அப்படின்னா நூறு எம்எல் அளவுக்கு தயிர் எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம கரம் மசால் பொடி, இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு மட்டும் போட்டு கரம் மசால் பொடி அரைச்சிருக்கோம். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கரம் மசால் பொடி சேர்த்துக்குவோம். பாருங்க, கலருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்குவோம். நல்ல கலராக இருக்கும். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ரெட் சில்லி பவுடர் நல்ல காரமாக இருக்கும். இது இது ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு பேக்கெட் அளவுக்கு காளான், பெரிய காளானாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே வந்து சின்னதாக இருந்ததுன்னா நம்ம வந்து முழுசாகவும் போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ தண்ணி வந்து நல்லா பாருங்கள் பபிள்ஸ்லாம் வந்துருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் உப்பும் நம்ம சேர்த்துட்டோம். இதுலேயே என்ன பண்ணலாம், நம்ம இந்த அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த எண்ணெயே ஊற்றிடலாம், கடலை எண்ணெயே ஊற்றிடலாம். இப்போது அரிசி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. ஜீரக சம்பா அரிசி முக்கால் கிலோ அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். அதாவது இதில் வந்து தட்டெல்லாம் வச்சு மூட வேண்டாம், சும்மா ஒரு கலக்கு கலக்கிடலாம். எதுக்காகனா அரிசி கீழே போய் அப்படியே நின்றுக்கும், அடி பிடிக்கும். அதனால லேசாக ஒரு கலரை மட்டும் கிளறி விட்டுடலாம். இந்த சாதம் எப்படி வேகிற பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தான் இதில் வெந்திருக்கணும் அரிசி. அந்த அரிசியை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தோம்னா பாதி அளவுக்கு வெந்திருக்கணும் அரிசி. அந்த மாதிரி இருந்தாலே போதும். நல்லா நைஸாக வேகணுன்றதில்ல, பாதி அளவுக்கு அப்படி அப்படி கையை வச்சு இப்படி குத்தி பார்த்தோம்னா ரெண்டாக உடையணும் சாதம், அவ்வளோதான். இதுவும் பாருங்கள், இந்த தயிர் பச்சை மிளகாய் எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம வதக்கிறதுனால அப்படியே மனம் வந்து சூப்பராக இருக்குது. என்கிட்ட வந்து கரம் மசால் பொடி இருந்ததுனால நான் கரம் மசால் பொடி சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட சப்போஸ் கரம் மசால் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிரியாணி மசாலா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது முக்கால் கிலோ அளவுக்கு அரிசி வந்து இதில் எனக்கு ஒரு கப் அளவுக்கு வந்தது, தலை தட்டி இருந்தது. நம்ம சாதாரணமாக dum biryani, சாதாரணமாக வடி பிரியாணியாக இல்லாமல் இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுவோம், தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற்ற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம இதிலே வேக வச்சிடறோம். காளானும் இதில் நல்லா வெந்துகிட்ருக்கு. நம்ம இதுக்கு ஒன்று ஒரு கப்பு மட்டும்தான் இதில் நம்ம ஊற்ற போகிறோம் தண்ணி. ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும். இதிலே பாதி அளவுக்கு வெந்ததுனால நமக்கு இதுவே சரியாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, என்னது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இந்த காளான்லேருந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அப்போ வந்து அது எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இதில் ஒரு கப்பு மட்டும்தான் தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்க, இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். சப்போஸ் எனக்கு வந்து இந்த மாதிரி தம்லாம் போட்டு வைக்க தெரியாதுமா, எனக்கு வேண்டாம், குக்கர்லேயே செய்யணுமா அப்படின்னா என்ன பண்ணலாம், குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால், நீங்கள் எதுவுமே பண்ணாமல் டைரெக்டாக வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க ஜீரக சம்பா அரிசிக்கு. அதே நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால் வைங்க, சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, முக்கால் பதம், அதாவது அரை பதம் அளவுக்கு வெந்துருச்சு அரிசி. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
நசுக்கி பார்த்தோம்னா அரிசி வந்து நல்லா வெந்திருக்கணும் ஓரளவுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சுட்ருக்கு பாருங்கள் தண்ணி. இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சம்பழம் சாறு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ அந்த சாதத்தை இதில் போட்டுடலாம். பாருங்க, இப்படி நம்ம போடும் போது இந்த மாதிரி ஈக்குவலாக இருக்கணும். இப்படி இருந்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, இதுலேயே வந்து நம்ம மல்லி இலையெல்லாம் கொஞ்சம் போட்டுடலாம், புதினா இலையும் போட்டுருவோம். போட்டு நல்லா அந்த மாதிரி அழுத்தி விட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை லேசாக அப்படி மேலே அப்படியே தூவி விடுங்க. அப்போது நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், இப்படி மூடி வச்சுட்டு பாருங்க, இப்போ தம் போட்டுக்கலாம். இதில் இது தம் போடுறதுக்குன்னே வச்சுருக்க பாத்திரம். பாருங்க, இதை சூடு பண்ணிடலாம். அது வரைக்கும் பாருங்க, இது நல்லா சூடாகட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மூடி வச்சுருக்கோம். இப்போ இதையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். டேரெக்டாக இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேமில் தான் இருந்தது, இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது சூடு ஏறினோடனே இதை தூக்கி இதில் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, நல்லா சூடானதுனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது பாருங்கள், இப்போ நல்லா எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இதையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இப்போ என்ன பண்ணலாம், லேசாக அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தூக்கி போட்டுடலாம். வச்சுட்டு இதை இப்படி கவுத்து வச்சுருங்க. அப்போ வந்து நல்லா ஹீட்லாம் வெளியில் போகாது. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இனிமேல் ஓப்பன்லாம் பண்ண வேண்டாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம்.
இந்த மாதிரி செய்யறது உங்களுக்கு அடியும் பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, சுத்தமாக அடியும் பிடிச்சிருக்காது, நல்லாயிருக்கும். கரெக்டாக நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன அளவில் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க விரும்பி கேட்டாங்கன்னா இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வர வீடியோவில் என்னுடைய பேரனை வந்து உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ பேரனுக்கு வந்து இப்போ தான் மொட்டை அடித்து காதெல்லாம் குத்திட்டு வந்திருக்கிறோம், விருந்தெல்லாம் போட்டிருக்கோம். அந்த இதெல்லாமே கொஞ்சம் வந்து செய்யலாம். இதுவே எனக்கு வந்து ஒரு முஸ்லீம் அவர் தான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வர வீடியோ உங்களுக்கு வந்து நல்லா என் பேரனையும் காமிச்சிட்டு இன்னும் நல்லா எங்கள் கோவில் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அது நம்ம குட்டி பையனுக்கு வந்து பேர் வச்சதுலேருந்து நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பாப்பாவோட வளகாப்பு எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி இதே மாதிரி ஒரு பிரியாணியை பாருங்கள் செஞ்சாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஜனனிக்காக அதை எடுத்துகிட்டு போகிறேன் நான். பாருங்கள், பார்க்கறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அருமையான நமக்கு kalan biryani ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இதே மெத்தடில் வரும். துளி ஒரு அரிசி கூட உங்களுக்கு வந்து அடியே பிடிக்காது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.